கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னோடு தான் இருக்கிறாரா? அவர்தான் என்னை நடத்துகிறாரா? அவர் என்னோடு இருந்தால் ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கிறது என்று சில கேள்விகளோடு அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். தேவஜனமே, இந்த வார்த்தை மிகவும் தெளிவாய் சொல்லுகிறது. நாம் அவரோடு இருந்தால் மாத்திரம்தான் அவர் நம்மோடு இருப்பார். ஒருவேளை இந்த காலை வேளையில் நீங்கள் அவரை விட்டு தூரம் போன நிலையில் இருக்கலாம். அவர் உங்களை மறந்து விட்டாரா என்றால் இல்லை. இப்பொழுதும் கூட நீங்கள் எப்பொழுது திரும்பி வருவீர்கள் என்று உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். தேவஜனமே, ஆனால் நாம் அவரோடு இருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. நாம் அவரோடு இருப்போம் என்றால், ஒவ்வொரு நாளும் அவரோடு பேசுவோம் என்றால், அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போம் என்று சொன்னால் நிச்சயம் ஆண்டவர் நம்மை விட்டு எங்கும் போக மாட்டார். அவர் நம்மோடு தான் இருப்பார். நாம் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது அவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது எல்லாவற்றையும் நாம் எளிதாய் மேற்கொள்ள முடியும். அன்றைக்கு யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், தரிசனம் இருந்தது உண்மைதான். ஆனால் பல பிரச்சனைகளை சந்திக்கிறான். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் நாம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று ஒவ்வொரு இடத்திலும் குறிப்பிட்டுக் கொண்டே வருகிறது. ஆகவேதான் அவன் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ள முடிந்தது. ஆகவேதான் யாரும் இல்லாத போது கூட பாவத்திற்கு விலகி ஓட முடிந்தது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் கர்த்தரோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் பாவத்தை எளிதாய் மேற்கொள்ள முடியும், பரிசுத்தத்தை காத்து கொள்ள முடியும். நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் நீங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்ள முடியும். சோதனை, பிரச்சனை, போராட்டம், வனாந்திரம் போன்ற சூழ்நிலைகளிலும் கூட அவர் உங்கள் கரத்தை பிடித்து நடத்துவதினால் நீங்கள் எதற்கும் பயப்படாமல் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் எளிதாய் கடந்து விடுவீர்கள். தனிமையின் பாதையில் நீங்கள் வரலாம், ஆனால் அவர் உங்களோடு கூட இருப்பதினால் ஒரு நாளும் அவர் உங்களை தனியே இருக்க விடவே மாட்டார். தேவ ஜனமே, இந்த உலகத்தில் நீங்கள் அநேகருடைய அன்பை எதிர்பார்த்து இன்றைக்கு அந்த அன்பு இல்லாமல் இருக்கலாம். நான் அவர்களோடு இருந்தேனே, இவ்வளவு காரியத்தை செய்தேனே, அவர்கள் என்னை மறந்து விட்டார்களே என்று சொல்லலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஒரு நாளும் நம்மை விட்டு விடுகிறவர் அல்ல. நாம் அவரை நோக்கி பார்ப்போம் என்றால் நம்மை பார்க்கிலும் அவர் நம்மோடு கூட இருப்பதில், நம்மோடு கூட நடப்பதில் மிகவும் ஆவல் உள்ளவராயிருக்கிறார்.
தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை பேர் அவரை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அழைக்கும் போது உடனே நம்மோடு கூட வருவதற்கு இவ்வளவு ஆவலுள்ள தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் தாம் அநேக நேரத்தில் அவரை தேடுவதே இல்லை. இன்றைக்கு நீங்கள் அவரோடு இருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். என்னை தேடுகிறவர்கள் அநேகர் உண்டு. என்னிடத்தில் வந்து நன்மையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் அநேகர் உண்டு. என்னுடைய நாமத்தை உபயோகித்து அற்புதங்களை செய்வதற்கு அநேகர் உண்டு. ஆனால் என்னோடு கூட இருப்பதற்கு தான் இன்றைக்கு ஆள் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் ஒரு பொருத்தனை செய்யுங்கள். ஆண்டவரே, நான் உம்மோடு கூட இருக்க வேண்டும், நீர் என்னோடு கூட இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நான் எதை இழந்தாலும் உம்மை இழந்து விடக் கூடாது என்பதில் மிகவும் தெளிவாயிருங்கள். நிச்சயம் அவர் உங்களோடு கூட இருப்பாரானால் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய அனுமதியின்றி எதுவும் நம் வாழ்க்கையில் நடக்காது. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் அவரோடு இருப்பீர்கள் என்றால் அவர் உங்களோடு கூட நிச்சயமாயிருப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.